துலாம் ராசியிலும் துலாம் லக்னத்திலும் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது கடகத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், மீனத்தில் ராகு, கும்பத்தில் சுக்கிரனும் சனியும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான திரிகோணஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் செவ்வாய் பகவானுடைய அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களில் இருக்கக்கூடிய முட்டுக்கட்டைகள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த நேரத்தில் உங்களுடைய அப்பாவின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தை தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் உண்டு. பரம்பரை சொத்து சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் ஆதரவாகவும் லாபகரமாகவும் அமையும். இந்த தருணத்தில் செவ்வாய் பகவானின் அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகத்தால் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகள் அதிவிரைவாக நிறைந்து இனிதாக கிடைக்கும். எனவே இந்த வாரத்தில் பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிக்காரகரான மங்களகாரகரான செவ்வாய் பகவானுடைய அமைப்பால் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அற்புதமான அருமையான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக நன்கு பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான இடர்பாடுகள், இழுபறிகள் என மேலும் பல சிக்கல்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய ஆற்றலால் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை முன்னேற்ற வாய்ப்புகளை நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகம் உங்களை தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த வாரம் இருபத்தெட்டாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் பிரம்மாண்டகாரகரான வெளிநாட்டுக்காரரான ராகு பகவானோடு சேர்க்கை பெற்று உச்சம் பெற்று பயணிக்கிறார். ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக இருப்பது மட்டுமில்லாமல் ராகுவோடு சேர்வது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்திக் கொண்டிருந்த உங்களுடைய ராசிநாதனாக கருதக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு ஆறாம் இடமான ரண ருண ரோக சத்துஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட வளர்ச்சியோக சந்தர்ப்பங்களையும் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி பல்வேறு விதங்களான விஷயங்களில் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவதற்கான அதிர்ஷ்டங்களையும் எளிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்டநஷ்டங்கள் காரிய தடைதாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு மிகச்சிறப்பான அருமையான முன்னேற்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான அருமையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பிரம்மாண்டமாக வாரி வழங்குகிறார். சுக்கிர பகவானை பொறுத்தமட்டில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக கருதப்படுவதால் அவர் யோகஸ்தானமான ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்து வலம் வந்து கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான காரிய முட்டுக்கட்டைகள் உடைத்தெறியப்படுவதோடு மட்டுமில்லாமல் புதிய வாய்ப்புகளும் பணவரவுகளும் பணப்புழக்கங்களும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் எளிதாக இனிதாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோகங்கள் உங்களுக்கு உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும்.
நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான பணிகளில் அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட வளர்ச்சி வாய்ப்புகளையும் பிரமாண்டமாக அதிரடியாக சந்திப்பதற்கான அபரிவிதமான மாறுதல்களை, மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை, முன்னேற்றங்களை உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவான் வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய உடல்காரகரான மனோகாரகரான சந்திர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், நான்காம் இடத்தில் பலமாக பயணிக்கிறார். இந்த வாரத்தில் இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொன்பதாம் தேதிகளில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடனும் ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடனும் சேர்க்கை பெற்று சந்திரன் சுகஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். இந்த இரண்டு தினங்களிலும் அமாவாசை தினம் அனுசரிக்கப்படுகிறது. இது உங்களுக்கு வரக்கூடிய எல்லா அமாவாசை தினங்களை விட முக்கியமான தை அமாவாசை தினமாக கருதப்படுகிறது. எனவே இந்த அமாவாசை தினங்களில் நீங்கள் முறையாக பித்ருக்களுக்கு வழிபாடுகளை மேற்கொண்டால் இதுவரையில் உங்களுக்கு காரணமே தெரியாமல் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான தோஷங்கள், சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் பல்வேறு விதங்களான குழப்பங்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்த நிலை மாறி இவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு தெளிவு கிடைத்து நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக பெற முடியும். எனவே இந்த அமாவாசை தினத்தை முறையாக அனுசரித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய புத்திரதோஷம், பித்ருதோஷம் என்று கருதக்கூடிய பல்வேறு விதங்களான தோஷங்கள் மட்டுமில்லாமல் எல்லாவிதமான இடர்பாடுகளும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அருமையாக அற்புதமாக சந்திப்பதற்கான நல்ல யோகங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கைகூடும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த அமாவாசை தினத்திற்கு பிறகு சந்திர பகவான் மிகவும் பலமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வளர்ப்பிறை சந்திரனாக சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுக்கு அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சாதகமான சூழ்நிலைகளும் பிரம்மாண்டமாக அதிரடியாக சந்திர பகவான் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாய்ப்புகளை விட்டுவிடாமல் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுப்பதால் பல்வேறு விதங்களான தோஷங்கள், கஷ்டநஷ்டங்கள் விலகும். என்றாலும் உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை சூரியன், புதன், சந்திரன் என மூன்று கிரகநிலைகள் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாவிதமான பணிகளையும் திட்டமிட்டு மேற்கொண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் புதன் பகவான் பலமாக மற்ற இரண்டு கிரக நிலைகளுடன் சேர்க்கை பெற்று இருப்பதால் நீங்கள் முன்கோபப்படாமல், அவசரப்படாமல், உணர்ச்சிவசப்படாமல் எல்லாவிதமான பணிகளையும் அறிவுபூர்வமாக சிந்தித்து துல்லியமாக நுணுக்கமாக செயல்பட்டு அவற்றில் எளிதாக காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் சுப விசேஷங்கள் தடை தாமதங்கள் எதுவும் இல்லாமல் இனிதாக செம்மையாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நீங்கள் சந்திப்பதால் நிச்சயமாக புதிய வாய்ப்புகளும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளும் வெற்றிகளும் அருமையான சந்தர்ப்பங்களும் பல்வேறு விதங்களான பணிகளில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய அறிவுக்கு தேவதையான தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் இந்த வாரத்திற்கு பிறகு வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார்.
அதற்கு முன்னதாக இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் இருக்கக்கூடிய குருபகவானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் பலம் உள்ளதாக மாற்றப்படுகிறது. ஏனெனில் குரு எட்டில் பின்னோக்கி நகர்ந்து ஏழாமிடத்தை நோக்கி பயணிப்பதால் ஏழாமிடத்தின் ஆதிபத்தியங்கள் பலப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேறும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அஷ்டம பாதிப்புகள், உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள் என அனைத்தும் விலகி நல்லபல நன்மைகள் செம்மையாக கனக்கச்சிதமாக எளிய முறையில் நிறைந்து கிடைப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என எல்லா பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு குருபகவானுடைய அமைப்பு காரணமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையான அற்புதமான நல்ல சுப விசேஷங்கள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெகுகாலங்களாக நீங்கள் திட்டமிட்டு செய்து முடிக்க முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டு தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் அவ்வாறான சிக்கல்கள் விலகி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் உறவுகள் வலுப்பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களை அடுக்கடுக்காக தொடர்ந்து அற்புதமாக சந்திப்பதற்கான நல்ல சூழ்நிலைகளை குருபகவான் அருமையாக உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆசைகளை எதிர்பார்ப்புகளை கேட்டறிந்து அவற்றை நீங்கள் பூர்த்தி செய்து மகிழ்ச்சி சந்தோஷம் பெறுவதற்கான வாய்ப்புகளையும் வாரி வழங்குகிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் குருபகவானுடைய அமைப்பும் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் விளக்கி உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் இனிமையையும் மனநிம்மதியையும் இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய ராஜகிரகமான சூரிய பகவான் நீங்கள் நினைத்த காரியங்களை நீங்கள் நினைத்த அடுத்த கணமே எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் சிறப்பாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை பெறக்கூடிய அற்புதமான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகங்களை வாரி வழங்குகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அலைச்சல்கள், காரிய தடை, தாமதங்கள், பணிச்சுமைகள் என அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் வியாபாரம், தொழில், உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருந்த எல்லா இடர்பாடுகளும் நீங்கி முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் நுழைந்து பயணிப்பார். சனி அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாகி செல்வதற்கு ஐந்து மாத காலகட்டங்களுக்கு முன்னதாகவே அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். எனவே இந்த தருணத்தில் இருந்தே உங்களுக்கு சனி பகவானால் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் லாபங்களும் நிறைந்து உண்டு. இந்த நேரத்தில் உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகி உங்களுடைய எந்த விதமான பணியாக இருந்தாலும் அதில் சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் ராசியின் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பலமாக உருவாக்கிக் கொடுப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது.
இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் ராகுவும் ராசிக்கு பனிரெண்டாமிடமான செலவுஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தையும் எந்தவிதமான தங்குதடையும் இல்லாமல் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். ராகு ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தும் என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று இருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டகரமான நிலைப்பாடாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை பெற்றுக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லாவிதமான கிரகங்களும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் அதிகரிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை தரிசனம் செய்யுங்கள்.